இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நம்ம ருசியான வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் வறுவலுக்கு நானூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு அப்புறமா தக்காளி போட்டு வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், இதுலேயே கொஞ்ச நேரம் வதக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சு வதக்கலாம். அப்பப்போ திறந்து கிளறி மட்டும் விடுங்க. வெண்டைக்காய் ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றே முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இதுக்கு நிறைய ஊற்றக்கூடாது. இந்த தண்ணி கூட எதுக்கு அப்படின்னா நம்ம போட்டிருக்க அந்த மசாலாலாம் வெண்டைக்காக்குள்ளே நல்லா ஏறணுன்றதுக்காக தான் இந்த தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். அதாவது ரெண்டு கை சும்மா அப்படி தெளித்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக வைக்கணும். அப்பப்போ திறந்து கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இல்லை, அதனால் போடலை. நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெண்டைக்காய் வறுவல் தயாராகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் வறுவல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.